இங்கே முன்னாடியே எம்ஜிஆரோட ஒரு சிலை வச்சிருக்கு. இப்போ Bharat Ratna M G R memorial house, Sathya Vilasam, இதுதான் இந்த வீட்டோட பேர். எம்ஜிஆரோட சிலை மார்பிளில் பண்ணது, மார்பிள்லேயே தயார் பண்ண ஒரு இது அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. தொப்பியெல்லாம் அதே ஒரு மாடலில், அவரோட தொப்பி இது மாதிரி தானே இருக்கும். அப்போ அந்த ஒரு மாடலில் தான் பண்ணியிருக்கு. எம் எம்ஜி ராமச்சந்திரன், ராமச்சந்திரன்னா எம்ஜி ராமச்சந்திரன் தான் ஃபுல் நேம், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஃபோட்டோவில் தெரியுறது வந்துட்டு எம்ஜிஆரும் எம்ஜிஆரோட அண்ணனும், இவர் ரெண்டு பேர் தான் இது ஃபோட்டோவில் இருக்கிறது. அதே மாதிரி இது வந்து எம்ஜிஆரோட அம்மா இன்னொரு இடத்துல இருக்குது, நமக்கு அங்கே போய் பார்க்கலாம். அந்த வீடு ஓப்பன் பண்ணி நமக்கு உள்ளே போகலாம். இங்கே அதே மாதிரி ஒரு கல்லில் ஒரு இது பண்ணியிருக்கு. நீ வெளியில் பண்ண அதே ஆள் தான் இந்த கல்லை பண்ணியிருக்கு. இந்த கல் வந்து எம்ஜிஆரோட ஒரு ஒரு மோல்டு மாதிரி கல்லையே பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரே கல் செஞ்சது. ஆனால் இந்த கல்லை ஏழு பீஸாக கட் பண்ணி தான் இங்கே கொண்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பீஸாக கட் பண்ணி தான் சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எம்ஜிஆரோட எம்ஜிஆர் சம எம்ஜிஆருக்கு சமையல்லாம் பண்ணி சாப் சாப்பிட்ட அந்த ஒரு இடம்னு சொல்லலாம். அப்ப இது பழைய அதே ஸ்டைலே இருக்குது. கொஞ்சம் ரீஒர்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இடிஞ்சு கிடந்தது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி இதெல்லாம் அதே அதே மாடலாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒரிஜினல். டோரெல்லாம் இல்லை, அப்போ இது மட்டும் தான் இருக்குது. அப்போ இதுதான் வீட்டுக்குள்ளே, இவ்வளவுதான் வீடு, சின்ன வீடு தான். இந்த வீட்டில இருந்து தான் அவர் பெரிய இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டுக்கே பெரிய ஒரு ஆளா தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார்.